நண்பர்களே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்குறேன். dear வந்து நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர், மத்தியானம் ஒரு மணி ஷோக்கு என்ன மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று வந்து இப்போ எட்டு மணி ஷோவில் வந்து நம்ம ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நினச்சோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வந்து அப்படின்னா எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலுக்கு எட்டு, எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அது மேட்ச் ஆயிருந்து. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஜீரோ நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினச்சோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு. சூப்பராகவே ஒரு வின்னிங் இருந்தது. நல்லா அதே மாதிரி இன்னும் கூட நிறைய வின்னிங்ஸ் இருந்து நம்ம டியரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்து ட்ரிக் மெத்தடு கொண்டு வர போகிறோம். நீங்கள் நிறைய ஈஸியாக எடுக்கலாம். ஏன்னா ஒரு சில நம்பர்களை மட்டுமே நீங்கள் பேஸாக வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொண்டு வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கான நம்ம அடுத்தடுத்த ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக டியருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு ஆதரவு வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் மேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம உற்சாகமாக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். அதில் டியரை இன்னும் கூட பெஸ்ட்டாக கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நம்மளை வேறு யார் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களோ இல்லையோ நாம கொடுக்க போகிறோம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். சரியா? அப்போ நம்ம இன்றைக்கி என்ன வரலாம் அப்படின்னு கேட்டால் எனக்கு முதல்ல அடிச்சப்பட்ட நம்பர் என்னன்னு சொல்லிடல. இன்றைக்கி ஃபுல்லாக அடிச்சிருந்தாங்களா, பிடிச்சிருந்து அடிச்சிருந்தாங்களா நம்பரு, அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா, கலர் அடிக்கப்படுது. அதுக்கப்புறம் நானூற்றி அறுபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. இப்போ லாஸ்ட்டுக்கு வந்து நமக்கு எட்நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக கொடுத்தாங்க. அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு ஜீரோ, சூப்பர். அடுத்தது ஒன்பதுக்கு ஆறு, ஆறுக்கு நாலு, அவ்வளோதான். அதே மாதிரி மூணு மூணுக்கு மூணுக்கு நாலு, அதான் ஒரு நம்பர் தள்ளி நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க. இது மாதிரி தான் ஆடிருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் தள்ளி ஆடிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாகவே மாற்றி எட்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு மறுபடியும் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன மாதிரி நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. முதல்ல ஜீரோ நம்ம எதிர் வந்துடலாம். ஏன்னா ஜீரோ வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஜீரோ வருங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் நல்லா நிறைய செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எட்டாம் நம்பர் வரப்போ உங்களுக்கு ஜீரோ அப்படிங்கிறது வரும். நீங்கள் dear கையில் வச்சிருந்தீங்க, dear சார்ட்டு கையில் வச்சிருக்கீங்க அப்படின்னா பாருங்கள், எப்போல்லாம் வந்து நமக்கு ஜீரோ வருதோ அப்போல்லாம் வந்து எட்டாம் நம்பர் வரும். எட்டாம் நம்பர் வரப்போ ஜீரோ வரும். சரியா? பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஜீரோ அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலையும் ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரி, அது போக ப்ளஸ் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்? அஞ்சு ஜீரோ ரொம்ப ஒரே மாதிரியான நம்பர் தான். எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படி மேலே வந்து அஞ்சுக்கு மூணுங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதில் மாற்று கருத்தில் அந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான். அதாவது மூணு ஜீரோ எட்டுக்கு அஞ்சு ஜீரோ அல்லது அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நேர் ஆப்போசிட் நம்பர் தான் அப்படி ஆடுவாங்க. ஆல்டர்னேட் நம்பர் அதுதான் அதிகமாக அதுக்கு தான் வச்சு ஆடுவாங்க. அது மாதிரி ஆடினாலும் கூட நமக்கு கண்டிப்பாக இது வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து நமக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்பது நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலுக்கு ஒன்பது ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒன்பது நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏ ஒரு மணி டு ஒரு மணி தான் என்ன மாதிரி ஆடுவாங்கன்னு பார்த்தா ஒரு மணி ஷோவும் ஒரு மணி ஷோவும் ஒரே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் மாற்று கருத்தில் அது மாதிரி இது ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு ஜீரோ அது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் சேம் டைம் மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் ஒன்பது நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் சரிங்க. எடுத்து நமக்கு இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நான் வந்து இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணால் சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ரொம்ப மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதில் வந்து நம்ம வந்து நம்ம அதிகமான நம்பர்லாம் கொடுக்க போகிறதில்ல. எனக்கு இந்த எடுக்கும் போது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்த நம்பர் ரெண்டு நம்பர் அதை மட்டும் நான் கொடுத்துட்றேன். மற்றது நீங்கள் உங்கள் சாய்ஸ் இதில் இருக்கிறத நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்குலையும் இந்த மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் தெளிவாக என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் ப்ளஸ் வந்து நம்ம எனக்கு இதில் பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் என்னன்றதை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போக மிச்ச நம்பர் இதுலேருந்து நீங்கள் எடுக்கிறதா எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.